20/3/2025 வியாழன். Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 18/3/2025 செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் 4ஆம் நாள், சதுர்த்தி திதி இன்று இரவு 10:09 வரை. சுவாதி நட்சத்திரம் இன்று மாலை 5:58 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இது உகந்த நாளாக அமையும். அதன் மூலமான பணவரவுகள் அவர்களுக்கு கிடைக்கும். அதை போலவே அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் ஏதேனும் ஒரு நிலையில் புதிய சுப விஷயங்களை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான புதன் இன்றைக்கு நீச்சபங்க ராஜயோக அமைப்புல 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். 6க்கு 6ஆம் அதிபதி எப்போதெல்லாம் அந்த வீட்டையே தொடர்பு கொள்ளுகிறாரோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாலே கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு கலக்கங்கள் வரக்கூடிய சூழல்கள் வந்துடும். அதுலேயும் வியாபார பெருமக்களாக, தொழில் முனைவர்களாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எங்கேயாவது கடன் வாங்கலாமா, அல்லது ஏற்கனவே வாங்கின கடனை எப்படி அடைக்கிறது, கடன் வாங்கினாலும் அதை திருப்பி அடைக்க முடியுமா என்பது போன்ற ஒரு சந்தேக கலக்க உணர்வுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகளில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கக்கூடிய தன்மைகளும் இன்றைக்கு உண்டு. மேலதிகாரி அதை சொல்லுவாரோ இதை சொல்லுவாரோ, இவர் இப்படிப்பட்டு நினைப்பாரே, இவர் இப்படி நினைக்கிறாரே, நம்ம மேலே எதுவும் தப்பே இல்லை, ஆனாலும் வேலையில் அவ்வளோ சிக்கல் வருதே என்பது மாதிரியான வேலை அமைப்புகள்லையும் கொஞ்சம் ஒரு மாதிரியான அசாதாரணமான சூழ்நிலைன்னு சொல்கிறோம்ல, ரெகுலராக போனோம் வந்தோம் அப்படின்னு இல்லாமல் இன்னைக்கு மட்டும் ஏன் இப்படி உதைக்குது என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இன்னும் ஒரு 10-15 நாட்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சூழல்கள். ஆனால் அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய நல்ல நாளாக தாங்க அமைஞ்சிருக்கு மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான 5 குடைய புதன் இன்றைக்கு நீச்சபங்க ராஜயோக அமைப்புல 5ஆம் வீட்டையே தொடர்பு கொள்ளுகிறார். முதல்ல குழந்தைகளால ஏதாவது சங்கடங்கள் வந்துருமோ என்கின்ற ஒரு உணர்வும், அதற்கு பிறகு எப்படியும் ஒன்றும் கிடையாது, நம்ம பிள்ளைங்க சமாளிச்சிரும் என்கின்ற மாதிரியான பிள்ளைகளை பற்றி இன்றைக்கு மதியம் வரைக்கும் ஒரு கவலைகள், இப்படி பேசுறாங்களே, இப்படி நடந்துக்கிறாங்களே, அல்லது கண்காணாத தூர இடங்கள்ல இருக்கிறாங்களே, எப்படி சமாளிக்கிறாங்களோ கொள்றாங்களோ என்பது மாதிரியான இயல்பான ஒரு அக்கறை ரிஷபராசிக்கார பெற்றோர்கள் எல்லாருக்குமே குழந்தைகளின் மீது இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் சாயந்தரத்துக்கு மேலதாங்க, ஒரு 3 மணிக்கு மேலதாங்க அதிர்ஷ்டமே செயல்பட ஆரம்பிக்கும். காலையில எல்லாம் அப்படியே அதை கஷ்டப்படுறேன் இதை கஷ்டப்படுறேன் இப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன்ற மாதிரியாக அமைந்து டக்குன்னு அந்த குருட்டு பூனை விட்டத்துல பாய்ச்சதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாயந்தரத்திற்கு பிறகு ஒரு 4 மணி 3 மணிக்கு பிறகே டக்கென்று எதுவும் கைகூடி வரக்கூடிய சூழல்கள் இருக்கும். சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்துல கொஞ்சம் மனசு கலக்கமாக தான் இருக்கும். ஒரு 10:30 10:30 மணி 11 மணி போலெல்லாம் எதை முடிவெடுப்பது என்பது போன்ற குழப்ப நிலைகள் இருந்தாலும் கூட இன்று மாலைக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்கள் அனைத்தையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் நீச்சபங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறார். ஆயினும் அவருடைய 4ஆம் இடம் இன்றைக்கு கொஞ்சம் பலவீனமான அமைப்புகளிலே இருக்கு. உண்மையை சொல்லப்போனா ஒரு கிரகம் நீச்சபங்க ராஜயோகத்தை அடைந்தாலே முதல்ல ஏதேனும் ஒரு பலவீனமான எதுவும் இல்லாத ஒரு நிலையை கொடுத்ததற்கு பிறகு அதற்கு பிறகு பிற்பாடு அதையே சீர்திருத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய நிலைமைகள் கண்டிப்பாக உண்டு. 4ஆம் அதிபதியும் ராசிநாதனும் இப்போது பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினால் முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும். என்ன இப்படி இருக்கு, அதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோ, ஒரு இருட்டை கண்டு பயப்படுறோம்னு சொல்றோம்லங்க. ஒரு இருட்டுன்றது தெளிவா தெரியாதது வரைக்கும் அந்த இருட்டுக்குள்ள இது இருக்குமோ அது இருக்குமோன்ற மாதிரியான எண்ணங்கள், ஒரு மாதிரியான பயப்படுகின்ற சூழ்நிலைகள் வந்துடும் இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இன்னும் ஒரு 2 வாரம் 3 வார காலத்திற்கு நிச்சயமாக, ஏன்னா புதன் வந்து இன்னும் 2-3 மாசத்திற்கு அவர் வந்து நீச்சபங்க ராஜயோகத்திலே இருப்பார் என்றாலும் கூட முதல் 3-4 வாரங்கள் கொஞ்சம் கடுமையான அமைப்புகள்ல இருக்குங்க. ஆகவே எல்லா நிலைமைகள்லையும் தெளிவற்ற தன்மைகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. என்னென்ன தெளிவற்ற அமைப்புகள் இருக்கும்? வீடு, வாகனம், தாயார் போன்ற அமைப்புகள்ல அம்மாவோடு கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரியான அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியான புதன் இப்பொழுது பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல நீச்சனாகி அதே நேரத்தில் அவருடைய 3ஆம் வீட்டை அவரே பார்க்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கிறார். முயற்சிகள் கொஞ்சம் அப்படியே இப்போது உடனே சக்சஸ் ஆகாம கொஞ்சம் தள்ளி தள்ளி போய் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. 3ஆம் இடம் என்பதே ஒரு ஒரு அறிமுகமாகக்கூடியதை குறிக்கக்கூடிய இடம், தகவல் தொழில்நுட்பம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புகளை குறிக்கக்கூடிய இடம். ஆக எல்லா நிலைமைகளையும் நான் முயற்சி பண்றேங்க, கடவுளை நிறைவேற்றி வைக்கணும் இல்லையா என்பது மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆயினும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னும் ஒரு 10-15 நாட்கள்ல உங்களுக்கு அந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக அஷ்டமச்சனி விலகக்கூடிய இந்த அமைப்பு இப்போதைய முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய நிலைமையாகவே காட்டுகிறதுங்க. பெரிய அளவுல இப்போது கடகராசிக்காரர்களுக்கு சோதனைகள் இல்லை. கடந்த 2 வருடமாக பட்டு கொண்டிருந்த அத்தனை சோதனைகளும் அப்படியே விலகக்கூடிய அமைப்பு இன்னும் 2 வாரங்களுக்குள்ள வர இருக்கிறதுனால பெரிய அளவுல எந்த விதமான மாற்றங்கள் இல்லாத ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தன்னம்பிக்கை தைரியம்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். என்னடா 2 வருஷமா படாத கஷ்டம் பட்டாச்சு, இனிமே என்ன அவ்வளவு பெரிய கஷ்டம் வந்துட போகுது என்பது மாதிரி சாதுரியமாக அனைத்தையும் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு தனாதிபதியும் லாபாதிபதியுமான புதன் இப்போது 8ஆம் இடத்துல நீச்சபங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறார். எதிர்பாராத தனலாபங்கள் வரக்கூடிய அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. என்னைக்கோ ஒருத்தட்ட பணம் கொடுத்து வச்சிருந்தேன், அவர் கஷ்டம்னு வந்து கேட்டாரு, கொடுத்தேன், ஆனால் அதை திருப்பி கொடுக்க மாட்டேன்றாரு. நம்முடைய பிரச்சனையை அவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. மற்றவங்களுக்காக நான் உதவி பண்ண போய் நான் வந்து கொஞ்சம் சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு தேவையான போது என்னுடைய பணமே வரமாட்டேங்குது. இந்த மாதிரியான பண விவகாரங்கள்ல கொஞ்சம் சலிப்புத்தன்மை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ஒரு 2-3 மாசத்திற்கே கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாவே இருப்பீங்க. அதிலும் குறிப்பாக இணையதளம் சார்ந்த விஷயங்கள் அல்லது பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல, அதாவது கண்காணாத ஒரு அமைப்புகளில் பணத்தை புரட்ட வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்துல நேரடியான வர்த்தகம் மூலமாக அல்லாம, ஒரு வியாபாரம் கடை வச்சிருக்கிறேன்னு இல்லாம ஆன்லைன் ட்ரேடிங்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பணத்தை ஒரு சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு லட்சியத்தோடு இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் அது சார்ந்த அமைப்புகள், நடவடிக்கைகள் உருவாகக்கூடிய, ஆரம்பமாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதனும் 10ஆம் அதிபதியான புதன் வந்து 7ஆம் இடத்துல நீச்சபங்க அமைப்புல இருக்கிறார். அவர் இன்னும் சில வாரங்களுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 மாத அளவிற்காவது நீச்ச அமைப்புகள்லேயே இருப்பார். பொதுவாகவே ராசிநாதன் நீச்சம் பண்ணாலே ஒரு தயக்கம் எல்லாத்துலேயும் வந்துடும். இதை செய்யலாமா, இதை வேண்டாமா, இவரை போய் பார்க்கலாமா வேணாமா, இந்த வேலையை செய்யலாமா, தயக்கன்றதை விட இளைஞர்களுக்கு சோம்பல் வந்துடும். அப்போ ஒரு ஜோதிடம் என்பது என்ன, ஒரு வருமுன் உரைப்பது ஜோதிடம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா? ஒரு 2 மாசம் சோம்பலா இருக்க போறீங்க, அப்ப அந்த சோம்பலை விளக்கக்கூடிய அளவிற்கு சுறுசுறுப்பா இருங்க. இப்படித்தான் ராசி பலன்ல சொல்ல முடியும். அப்ப 7ஆம் இடத்துல ராசிநாதன் வலுவின்றி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல எதையும் சமாளிக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு மனோபக்குவத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள்ல இருந்து ஒரு 7-8 வாரத்திற்கு ஆரம்பிக்குதுங்க. ஆக எல்லாவற்றிலும் கொஞ்சம் தயக்கம் இருக்கும் என்றாலும் கூட மற்ற கிரகங்கள், அதாவது ராசிநாதன் பலவீனமாக இருந்தாலும் கூட ராசியை குருச்சுக்கரன் பார்க்குறாங்க இல்லையா, பெருசா கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் கன்னிராசிக்காரர்களுக்கு வந்துடாதுங்க. உண்மையிலே கன்னிராசிக்கு இப்போது வசந்த காலம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இன்னும் ஒரு 1, 1.5, 2 வருஷத்திற்கு நல்ல காலங்கள், நல்ல அமைப்புகள் இருப்பது என்பதால் பெரிய கஷ்டங்கள் எதுவும் வராத ஒரு சுமாரான நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியும் 12ஆம் அதிபதியுமான புதன் இப்போது 6ஆம் இடத்துல நீச்சபங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறார். செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான பயணங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு. தாய்மாமன் வகையறால கொஞ்சம் முட்டல் முரசல் எதுனா இருக்குங்க. இளைய பருவத்தினர் ஒரு அத்தை பையனை கட்டிக்கணும், மாமா பொண்ணை கட்டிக்கணும், இந்த மாதிரியான தாய்மாமன் உறவுகளில் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு 2 மாதத்திற்கு தடை அமைப்புகள் கண்டிப்பாக வருகின்றன. சிலருக்கு ஒரு 40-50 வயது கடந்தவர்களுக்கு கடன் பற்றிய கலக்கங்கள் இருக்கலாம். அல்லது 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கே, என்கின்ற மாதிரி புதன் 6ஆம் இடத்தில் அமர்ந்தின்ற இருக்கின்ற காரணத்தினால ஏதேனும் ஒரு வகையில கொஞ்சம் மனச்சங்கடம் உள்ள ஒரு நாளாக இந்த நாள் அமையுங்க. ஆனாலும் மதியம் 3 மணிக்கு பிறகு சற்று மாறக்கூடிய கிரக நிலைகளின் காரணமாக எதையும் துலாம் ராசிக்காரர்கள் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் வலுவாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கிறார். அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தனை கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு மிகச் சாதகமாக நிலையில இருக்கக்கூடிய நாளாக இருக்கின்றதுனால எதிலும் பெரிய சங்கடங்கள் வராத ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அட்டம லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் இன்றைக்கு 5ஆம் இடத்துல நீச்சனாகி 11ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வது வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத காட்டுது. இன்னும் ஒரு 3-4 வார காலத்திற்கு புதன் பலவீனமாகுவது விருச்சிகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா உங்க ராசிக்கு வந்து சாதகமற்ற தன்மைகளை கொடுக்கக்கூடிய புதன் வந்து இப்போது நீச்சமாக இருந்து அதே நேரத்துல அவருடைய நல்ல பாவகமான 11ஆம் பாவகத்தை தொடர்பு கொள்றார். சட்ட போராட்டத்துல வெற்றிகளை அடையணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள், ஒரு காவல்துறை சார்ந்த விஷயங்கள், அல்லது ஒரு எதிரியை ஜெயிக்கணும், அல்லது இந்த பழக்கத்தை விட்டுறணுங்க, என் மனசை என்னாலே ஜெயிக்க முடியல, இந்த பழக்கமானா ஒரு 6 மணி ஆனால் டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்துடுது, அந்த மாதிரி ஒரு பழக்கம் தேவையில்லாம வந்து என்கிட்ட வந்து ஒட்டிக்கிச்சு, இந்த பழக்கத்தை விட்டா தான் சமூகத்தில் எனக்கு அங்கீகாரம் மரியாதை போன்றவைகள் கிடைக்கும் என்பதற்காக மனக்கட்டுப்பாடு இல்லாமல் ஒன்றை தொடர்ந்து கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே இன்னும் ஒரு 3-4 வார காலத்திற்குள்ள உங்க மனசு உங்களுக்குள்ளேயே கட்டுப்பாடா இருக்கும் அப்படிங்கிறதுனால எதையும் நல்லவைகளை வைத்துக்கொண்டு அல்லவைகளை தீயவைகளை வெளியே அனுப்பக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சொல்லப்போனா அண்ணன் அக்கால் விஷயங்கள்லாம் இனிமே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இதுவரை யார் யாரெல்லாம் உங்களை வெறுத்து ஒதுக்கினார்களோ அவர்களே உங்களை விரும்பி அழைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜீவன அதிபதியான புதன் இப்போது நீச்சபங்க ராஜயோக அமைப்புல இருக்கிறார். வியாபாரம் கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் கூட, என்ன 2 வாரத்துக்கு இப்படித்தான் இருக்கும், ஒரு டல் அடிக்கிற மாதிரி இருந்தால் கூட 2 வாரத்துக்கு பிறகு கொஞ்சம் சுறுசுறுப்பாக நல்லா வியாபாரம் நடந்து லாபங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. வியாபாரம் நடக்கிறது மட்டும் பெருசு கிடையாதுங்க, லாபம் கிடைக்கணும் இல்லையா? ஒரு 10% 20% லாபம் வச்சு விற்கிறது வேற, ஒரு 50% 60% லாபம் வச்சு விற்கிறது வேற இல்லையா? இப்ப நிறைய லாபம் உள்ள ஒரு பொருட்கள் அதிகம் விற்பனையாகக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கார வியாபார பெருமக்கள் அனைவருக்குமே உண்டு. தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு 3-4 வருஷத்துக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருச்சுங்க, இதை அப்படியே மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னால ஒரு 3 வருஷத்துக்கு கவலை இல்லைங்க என்கின்ற மாதிரியாக இந்த மே மாதத்திலிருந்து உங்களுடைய வருமானம் அதிகமாவதற்கான அத்தனை அமைப்புகளும் அதற்கு 2 மாதங்களுக்கு முன்பே கிடைக்கக்கூடிய சூழலுக்கு ஒரு அச்சாரம் போடுகின்ற நாளாக இந்த நாள் அமையுங்க. விவசாய பெருமக்களுக்கு கூட ஒரு பெரிய அளவுல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. இதை விவசாயம் பண்ணலாமா, இதை விவசாயம் பண்ணலாமா, இந்த பயிர் ஒத்து வருமா, அது ஒத்து வருமா என்பது போன்ற அமைப்புகள், கால்நடை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் லாபங்கள் தரக்கூடிய அமைப்புகள் என தனுசுக்கு யோகங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான புதன் இன்றைக்கு 3ஆம் இடத்துல நீச்சபங்க ராஜயோக அமைப்பிலிருந்து தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. கூடுதலாகவே தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு இன்றைக்கு கோவில் சார்ந்த விஷயங்கள், புனித யாத்திரை சார்ந்த விஷயங்கள், சாதுக்கள், சித்தர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு தரிசன அமைப்புகள், இது மாதிரியான விஷயங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் ஈடுபாடுகள் அதிகமாகவே வரும். அதே நேரத்தில் சிலருடைய ஆசீர்வாதங்களும், பெரியவங்கன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு 70-80 வயதுக்கு மேற்பட்டவர்கள், பெரியவர்கள், சமய பெரியவர்கள், ஒரு அறிவார்ந்தவர்கள், இவங்க எல்லாருமே யாராவது ஒருத்தர் இன்றைக்கு மகர ராசிக்காரரை தேடி அணுகி வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய தன்மைகளும் நிச்சயமா நடக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு 10-15 நாள்லேயே கவலைகள் எல்லாம் முடிய போகுதுன்னு சொல்லிடுவேன். ஏழரை சனி முழுக்க முடிகிறது. ஏழரை சனி முழுக்க முடிஞ்ச உடனே டக்கு டக்குன்னு எதனா ஒன்று நடந்துருமான்னு கேட்டா, வாழ்க்கை ஒரு மாயமோ மந்திரமோ இல்லைங்க, படிப்படியாகத்தான் எதுவும் நல்லது நடக்கும். ஆக இந்த வருடத்திலிருந்தே உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஆதாரபூர்வமான அடிப்படை அம்சங்கள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளுங்க மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 5, 8ஆம் அதிபதியான புதன் இப்போது தன வீட்டில் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கக்கூடிய தன்மை எதிர்பாராத ஒரு நல்ல லாபங்கள் வரும் அப்படிங்கிறத காட்டுது. இன்னைக்கு மதியம் 3 மணிக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் இழந்து விட்ட ஒன்று திரும்ப கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைக்கிற ஒன்று, பணத்தை போய் மாட்டிக்கிச்சு, இனிமேல் அந்த பணத்தை வாங்க முடியாது, அல்லது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணம் போச்சு, இன்டர்நெட்டில் இப்படி ஆகி போச்சு, ஒரு சோஷியல் மீடியாவில் இப்படி ஏமாந்துட்டோம், அல்லது நல்லா நம்ம தலையில் மிளகா அரைச்சிட்டோம் அந்த ஆள் என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த மாதிரி வெளியவே சொல்ல முடியாமல் வெட்கப்படக்கூடிய சூழ்நிலைகளில் பணத்தை இழந்த கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே இழந்த பணம் உண்மையாகவே ஒரு சில சதவிகிதம், ஒரு 10% 20% பாதி அளவுக்காவது பணம் திரும்ப வரக்கூடிய சூழல்கள் இருக்கும். ஒரு நிறைவான நல்ல நாளுங்க இன்னைக்கு. வருகின்ற 29ஆம் தேதி உங்களுக்கு ஜென்மச்சனி முடிய போதுங்க. ஜென்மச்சனி முடிஞ்சாலே உடம்பும் மனசும் உற்சாகமாகணும். மனசு உற்சாகமாகணும்னா ஏதாவது நல்லவைகள் நடந்தால் தானங்க நம்ம கொஞ்சம் தெம்பா இருக்க முடியும். அப்ப அந்த நல்லவைகள் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் இப்போதே தெரிய ஆரம்பிச்சிருங்க. இனிமே கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய கவலைகள் எதுவும் கிடையாதுங்க. முக்கியமாக இந்த சோம்பல் மற்றும் விரக்தி தன்மைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு முதன்மை நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியான புதன் ராசியிலேயே நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். கணவன் மனைவி உறவுகள் முதல்ல கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் கூட சாயந்தரத்திற்கு பிறகு மாறக்கூடிய அமைப்புகளின் மூலமாக கொஞ்சம் அப்படியே, அதாவது என்னுடைய மனைவி என்னுடைய கணவர் என்கின்ற ஒரு உரிமையோடு ஒட்டி கொள்ளக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய நிறைவான நாள் இன்றைக்கு.
நட்புகள் கூட இன்னைக்கு ஒரு புதிய பரிமாணத்தை அடையும். நட்பு காதலாக மாறக்கூடிய நாள்னு கூட இன்றைக்கு ஒரு சில நிலைகள்ல இளைய பருவத்தினருக்காக சொல்லலாம். இதை இன்னைக்கே நடக்கலைன்னா கூட ஒரு 3 மாதங்களுக்குள்ள ஏதேனும் ஒரு நிலையில வாழ்க்கை துணையை அடையாளம் காட்டப்படக்கூடிய தன்மை, பிரிந்து விடலாமா அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கின்ற கணவர் மனைவியை கூட ஓரளவிற்கு சேர்ந்து வாழலாம் என்கின்ற மனமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். நண்பர்களோடு ஏதேனும் சண்டை சச்சரவுகள் இன்றைக்கு பகல் முழுக்க இருந்தே தீரும். கருத்து வேறுபாடுகள் இருக்கும். உனக்கு நான் ஹெல்ப் பண்ண, எனக்கு நீ ஹெல்ப் பண்ண மாட்டேன்ற பார். அப்போ வந்து என்ன சொல்றது, ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது ஒன் வே டிராஃபிக் கிடையாது. நீ கொடுக்கணும் நான் வாங்கணும், நான் கொடுக்கணும் நீ வாங்கணும் என்கின்ற ரெண்டு பக்கமும் இருக்கணும் இல்லையா என்பது மாதிரி யாராவது ஒரு நண்பரோடு கொஞ்சம் மனத்தாங்கல் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே ஒரு பொதுவான நிலைமையில வயதிற்கேற்றாற் போல அமைந்திருக்கிறது இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக 1 முதல் 7ஆம் அதிபதிகள் வரை எப்படிப்பட்ட பலன்களை தருவார்கள், எந்த நிலையில அவங்க இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலையில இன்றைக்கு 8ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய கிரகம் ஒருவருக்கு எப்படி இருந்தால் அல்லது அந்த 8ஆம் வீடு எப்படி இருந்தால் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. உண்மையில நான் அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு ஜாதகத்துல ஒரு பாவகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த 12 வீடுகள்ல 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் மட்டுமே சாதகமற்ற தன்மைகளை தருவாங்க அப்படின்றது ஜோதிட மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில் 8ஆம் அதிபதியே ஆயுளை தருவார் என்று சொன்னாலும் கூட அந்த ஆயுளை தவிர்த்து மற்ற அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் கடுமையான அமைப்புகளாக கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடியவர் இந்த 8ஆம் அதிபதி தாங்க. 8ஆம் அதிபதி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நல்ல சுபத்துவமாக இருந்து விட்டாலே அது ஒரு மிகப்பெரிய யோக பலன்களை குறிக்கும். காரகோ பாவனாஸ்தி என்று சொல்லப்படக்கூடிய அமைப்புல காரகன் காரக வீட்டிலேயே இருக்கிறதுல விதி விலக்கு சனிக்கு மட்டும்தாங்க. 8ஆம் இடத்துல சனி இருந்தார்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து ஆயுளை தீர்க்கமாக கொடுத்து அதே நேரத்துல தேவையற்ற சில விஷயங்களையும் கொடுப்பார் என்பது உண்மை. ஆக ஒருவருக்கு நான் இப்போது 6ஆம் பாவகத்துல சொன்ன மாதிரி 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் லக்னாதிபதியை விட வலுவாக இருப்பது என்பது நல்லதல்ல. 8ஆம் அதிபதி சனி செவ்வாய் போன்ற பாபர்களாக அமர்ந்து அவர் 8ஆம் வீட்டிலேயே இருந்தா அவருடைய தசைகள்ல கொஞ்சம் கடுமையான பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஆகவே 8ஆம் அதிபதி பாபத்துவமாகி வலுப்பது என்பது நல்லதான ஒரு அமைப்புகள் கண்டிப்பா கிடையாது. இப்ப கன்னியா லக்னத்திற்கு பாத்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாக செவ்வாய் வருவார். அவர் 8லேயே ஆட்சியாக இருக்கிறார்னு வச்சுக்குவோம். அந்த இடத்துல என்ன நடக்கும்னா அவருடைய செவ்வாய் தசையான 7 வருடங்கள் முழுக்கவே கடுமையான கடன், நோய், வம்பு, வழக்கு, விபத்து என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஆகாத தன்மைகளை கொடுப்பார். அதே நேரத்தில் அவர் 8ல் ஆட்சியாக இருந்தாலும் கூட அங்கே சுக்கிரனோடு குருவோடு பௌர்ணமி சந்திரனோடு சேர்ந்திருக்கின்ற நிலைமையில கடுமைகளை குறைத்து தருவாரே தவிர வேறு நல்ல விதமான தன்மைகளை என்னைக்குமே கொடுத்துட மாட்டாருங்க. ஆக எட்டாம் அதிபதி பாபராக இருந்தால் அவர் ஸ்தான பலம் என்கின்ற ஒன்றை பெறாமல் இருப்பது, அவர் அந்த லக்னத்திற்கு 3, 6, 10, 11 என்று சொல்லப்படக்கூடிய அந்த உபசய வீடுகள்ல நட்பு நிலைமையில இருக்கிறது கொஞ்சம் நல்ல விதமான தன்மைகளை கொடுக்குங்க. அதே நேரத்துல எட்டாம் அதிபதி குரு சுக்கிரன் போன்ற சுபராக இருந்தால் அவர் எட்டாம் இடத்துல இருப்பது நல்லவைதான். எட்டாம் இடம் பரதேச வாசம்னு சொல்லப்படக்கூடிய வெளிமாநிலம் வெளிநாட்டிற்கு போய் வருவதை குறிக்கும். 12ஆம் வீடு வெளிநாட்டை குறிக்கக்கூடிய வீடு, எட்டாம் வீடு வெளி மாநிலத்தை குறிக்கக்கூடிய வீடு. எட்டாம் வீடு சுபத்தன்மையோடு இருந்தாலே எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா பிறந்த இடத்தை விட்டு ஒரு 500 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் தூரமா இருக்கக்கூடிய தன்மைகளை கொடுத்துருங்க. தமிழ்நாட்டில் பிறந்தவங்க பெங்களூர் போகிறது, மகாராஷ்டிரா போகிறது, இந்த மாதிரி வெளிமாநிலத்துக்கு போகிறது இந்த எட்டாம் வீடு சுபத்தன்மையோடு இருக்கும்போது தான். எட்டாம் வீடு சுபத்தன்மையோடு எட்டாம் அதிபதி சுபராகி அங்கேயே ஆட்சி உச்சமாக இருப்பவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் அல்லது இணையம் சார்ந்த விஷயங்கள், எதிர்பாராமல் லாட்டரி டிக்கெட் மாதிரியான விஷயங்கள் அடிக்கிறது, இது எல்லாமே இந்த எட்டாம் பாவகத்துல தாங்க வரும். ஆகவே சுருக்கமாக எட்டாம் அதிபதி சுபராகி வலுவாக இருக்கும் பொழுது அவருக்கு எதிர்பாராத நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஆனா பொதுவாகவே எட்டாம் வீடு வலிமையற்ற இருக்கணும் அப்படிங்கிறதா ஜோதிட கருத்து என்பதால் பாபராக இருக்கும் பொழுது அவர் வலிமையின்றி இருந்து சுபராக இருக்கும் போது வலிமையாக இருப்பது நல்லதுன்னு எடுத்துக்கலாங்க. ஒரு முக்கிய செய்தியாக வரும் வெள்ளிக்கிழமை நம்முடைய Sun Life தொலைக்காட்சியில் ஒரு சிறப்பு ராசிபலன் நிகழ்வாக 2025 சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.